நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். இன்றைக்கு நம்மள திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சிக்காக புது பெருங்களத்தூர்ல இருக்கக்கூடிய RMK நகர்ல வீற்றிருக்கும் அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ ரீசன் வாரங்களா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னிதானத்தை பற்றியும் அம்மா ரொம்ப அழகான கதைகள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவன் முன்னாடி சும்மா ஜெய்ஜாண்டிக்கா செமையாக இருக்காரு. ஸோ சிவன் முன்னாடி நம்மளை வந்து நிறுத்தியிருக்காங்க அம்மா. அதே மாதிரி மீனாட்சி பக்கத்துலேயே இருக்காங்க. அவங்கள பற்றியும் இன்னைக்கு அம்மா கிட்ட நம்ம கதைகள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ உண்மையிலே இந்த கோவில் வந்து ஒரு ஒரு வைப்மா. அது நான் உள்ளே வரும்போதுலேருந்தே நான் அது ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன். அண்ட் என்னோட favourite all time Sivan Meenakshi வந்து அது இங்கே செமையாக சூப்பராக இருக்காங்க. என்ன சொல்ல போகிறீங்கம்மா?
அதாவது அவளுடைய பெயர் கொண்டவள் நீ, அதுதான் நிஜம்.
அது உண்மையிலே எனக்கு பாக்கியம்மா.
ஆக்சுவலி வந்து எல்லாருக்குமே வந்து சுவாமியோட பெயரை சொல்லி வைக்கிறது எதுக்குன்னா, நம்மளுடைய முடியாத காலத்துல, கஷ்ட காலத்துல, கடைசி காலத்துலலாம் அந்த பெயரை சொல்லி கூப்பிடுறதே அந்த நாமானால பகவான் வந்து நம்மளதான் நம்ம குழந்தை கூப்பிடுறா அப்படின்னு அப்ரோச் பண்றதுக்கோசரம் தான். அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், குழந்தைகளுக்கு ஒரு பேரை வச்சுட்டு நீங்க வந்து வேற ஏதாவது சொல்லி கூப்பிடாதீங்கோ, அழகா அந்த பேரை சொல்லி முழுசா கூப்பிடுங்கோ. நீங்க ஒரு ஒரு தடவையும் அந்த பெயரை சொல்லி கூப்பிடுறதே அந்த கடவுளுடைய நாமாவை நீங்க சொல்ற மாதிரி ஆகும். அதனால உங்களுக்கு புண்ணியம்தான் வந்து சேருமே ஒழிய கண்டிப்பா வேற எந்த விதமான மாற்று எதுவுமே நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. இது என்னுடைய சொந்த அபிப்பிராயம், அது நிச்சயமா நான் சொல்லுவேன். அதனால தான் நான் உன்னை கூப்பிடுறதை கூட மீனாட்சி அப்படின்னு தான் ஃபுல்லா கூப்பிடுவேன்.
ஆமா ஆமா, கூப்பிட்டது இல்லை.
மீனு அப்படிலாம் நான் ஒரு நாளும் உன்னை கூப்பிட்டதில்லை இந்த 8 வருஷத்துல.
ஆமா, உண்மைதான்.
அதுதான் நிஜம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அதுவும் ரொம்ப விசேஷமான இது. இவருக்கு சுந்தரேஸ்வரர்னு சொல்லுவா. அதே சமயம் சொக்கநாதர் அப்படின்னும் இவருக்கு பேருண்டு. சொக்கநாதர்னா நம் மனசையெல்லாம் சொக்கி இழுத்தவர், நம்ம அவர்கிட்ட மயங்கி நின்ன ஒரு இது. இவருடைய கோவில் மதுரையில எப்படி வந்ததுன்றதை பத்தி பார்க்கலாம். தனஞ்சயன்னு ஒரு வியாபாரி இருந்தார். அவர் எப்பயுமே பக்கத்து ஊருக்கு வியாபாரத்துக்கு போயிட்டு ராத்திரிக்குள்ள திரும்பி வந்துடுறவர். அப்படி வரச்சே ஒரு தடவை காட்டு வழியா வரத்தே அன்றைய இரவு அவரால் கடக்க முடியாம போயிடுறது. ரொம்ப இருட்டாயிடுறதுனால ஒரு இடத்துல அப்படியே தங்கிடுறாரு. அப்போ பார்த்தேன்னா திடீர்னு ரொம்ப நிறைய வெளிச்சம் வருது. தேவர்கள் எல்லாம் முக்கோடி தேவர்களும் வந்து அங்கே இருக்கிற ஒரு சிவனுக்கு எல்லாரும் பூஜை பண்ணுறத, அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் அவர் கண்ணால் பார்க்குறார். ரொம்ப ஜோதி பிரகாசமாக அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த லிங்கமுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அவர் நேராக உடனே நெக்ஸ்ட் டே நாட்டுக்கு வந்து தன்னோட ராஜா கிட்ட அவர் சொல்கிறார், அங்கே இது மாதிரி காட்டுக்குள்ளே ஒரு இவர் இருந்தார், சிவலிங்கம் இருந்தது. அதில் தேவர்கள்லாம் வந்து அவருக்கு பூஜை பண்ணார். ரொம்ப விசேஷமான ஒரு லிங்கம் போல இருக்குது, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. அவர் தான் குலசேகர பாண்டியன். அது வரைக்கும் அந்த ஊருக்கு பேர் கடம்பவனம், நாட் மதுரை. கடம்பவனமாக இருந்த இடம் குலசேகர பாண்டியன்னால அந்த இடம் வந்து மதுரையாக மாறி சொக்கநாதருக்கு அங்கே வந்து ஒரு பெரிய கோவில் கட்டுறார் அவர். ரொம்ப அழகான ஒரு கோவில் கட்டுறார். அப்படி உருவானது தான் மதுரையில் இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில். குலசேகர பாண்டியனால் கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் அது. ரொம்ப விசேஷமாக இன்னைக்கும் மதுரை அப்படின்னு சொன்னாலே உனக்கே ஒரு பிளட்ல ஒரு இது வராது.
ஆமாம்
அது மாதிரி எனக்குமே ரொம்ப பிடிக்கும் மதுரைனா.
ஆமாம், அந்த ஊருக்கு போனாலே அது ஒரு செமையாக இருக்கும் அந்த ஃபீல்.
அதனால மதுரையில பிறந்தவா எல்லாருக்குமே அது ஒரு தனி ப்ரைடுனே சொல்லலாம். எங்க ஊர் மாப்பிள்ளை சொக்கநாதர், எங்க ஊர் பொண்ணு மீனாட்சி அப்படின்னு அவ எல்லாரும் அந்த இன்னைக்கும் சித்திரை திருவிழால அவாவா வீட்டில் கல்யாணம் நடந்ததுன்னா எப்படி ஒரு சந்தோஷமும் ஒரு இதுவும் இருக்குமோ அந்த மாதிரி வருஷா வருஷம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை வந்து அப்படி ஒரு விமர்சையாக கொண்டாடுவா. ஊர் உலகத்துலேருந்து அத்தனை பேரும் அங்கே மதுரையை தாண்டி எங்க வெளியில இருந்தா கூட இந்த சித்திரை திருவிழாக்கு கல்யாணத்துக்கு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
யாரோ ஒருத்தர் சமீபத்தில் நானே பார்த்தேன், ஒரு 3000 4000 பேர்னு நாங்கள் கல்யாண சாப்பாடு போட்டுட்டு இருந்தோம், இப்போ 3 லட்சம் பேருக்கு போடுறோம் அப்படின்னா அது மாதிரி அந்த மீனாட்சியோட கல்யாணம் அவ்வளோ விமர்சை. Because அவளுக்கு தாலி கட்டுற அந்த நேரத்தில் சுமங்கலி பெண்கள்லாம் தாலி கயிறு மாத்திண்டானா அவளுக்கு வந்து தீர்க்க சுமங்கலியான ஒரு சுமங்கலித்துவம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ரொம்ப விசேஷமான ஒரு இது. அவரோட குலசேகர பாண்டியனுடைய புள்ள அடுத்தாப்புல மலையத்வஜன்னு பேரு, அவருடைய குழந்தை தான் மீனாட்சி. மீனாட்சி பிறந்ததை பற்றி நம்ம மீனாட்சிட்ட நின்று பேசுவோம்.
ஓகேம்மா.
ஸோ சுந்தரேஸ்வரர்கிட்டேருந்து மீனாட்சிட்ட வந்துட்டோம். அங்கே விட்ட கதையை இங்கே தொடரலாம். குலசேகர பாண்டியனோட புள்ள மலையத்வஜரை பற்றி பேசிட்டு இருந்தோம். அவர் தான் இந்த சுந்தரேஸ்வரர் கோவிலை, சொக்கநாதர் கோவிலை கட்டினார். மலையத்வஜனோட ஒய்ஃப் பேர் வந்து காஞ்சனமாலை. ஸோ இவா ரெண்டு பேருக்கும் ரொம்ப அந்யோன்ய தம்பதிகளாக ரொம்ப நன்னா வாழ்ந்துட்டுருப்பா. ஆனால் அவளுக்கு குழந்தைகளே இல்லை அப்படின்ற வருத்தம் ரொம்ப இருக்கும். ஸோ அப்போது அகஸ்தியரை கூப்பிட்டு அவள் அகஸ்தியர்கிட்ட கேட்பா, எங்களுக்கு குழந்தைகளே இல்லை, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குற போது அகஸ்தியர் சொல்லுவார் வந்து அஸ்வமேத யாகம் பண்ணுங்கோ 100 தடவை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவாளும் நம்மளுடைய குலகுரு சொல்லியிருக்கார் அப்படின்னு அஸ்வமேத யாகம் ஒரு 99 தடவை பண்ணிடுவாள்.
அதாவது அஸ்வமேத யாகம்ன்றது ஒரு தடவை பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். அதில் 99 தடவை இவ பண்ணிடுவாள். அப்போது திடீர்னு 99வது தடவை முடிஞ்ச கையோட இந்திரன் ஓடி வருவான். உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் இந்த ஹோமத்தை பண்ணிட்டு இருக்கேள் அப்படின்னு கேட்பான். எங்களுக்கு குழந்தைகள் வேணும் அப்படின்னு சொல்லி வா சொன்னதும், குழந்தைகள் வேணும்னா நீ வந்து புத்திரகாமேஷ்டி யாகம்னா பண்ணியிருக்கணும், நீ வந்து எதுக்கு அஸ்வமேத யாகம் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஓகே, நாங்கள் அப்போ புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுறோம் அப்படின்னு வா சொல்லிடுவா. இது எதனால நான் சொல்கிறேன், இந்திரன் ஓடி வந்ததுக்கான காரணம், ஒருத்த வந்து 100 தடவை அஸ்வமேத யாகம் பண்ணிட்டான்னா அவன் தான் அடுத்த இந்திரன்.
ஓ, ஓகே.
தன்னுடைய பதவி பறிபோயிடுமோன்றதுலேயே அவன் வந்து உடனே இவாளை தடுக்கிறதுக்கு வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுன்னு சொல்லியிருக்கா. புத்திரகாமேஷ்டி யாகம் இவா 2 பேரும் பண்ணுவா. அந்த அதாவது ராமாவதாரத்தில் பார்த்தேன்னா புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணதுக்கு அப்புறம் அதுலேருந்து ஒரு தேவதை வந்து பாயச குடத்தை கொண்டு வந்து கொடுத்து அந்த பாயசத்துலேருந்து ராமலக்ஷ்மண பரத சத்ருகுணா பிறந்ததா நம்ம சொல்லுவோம். இதில் அப்படி பாயச மேசம்லாம் எதுவும் வரல. ஒரு குட்டி குழந்தையா பச்சை கலர் பட்டுப்பாவாடை போட்டுண்டு, நிறைய நகைலாம் போட்டுண்டு, காலில் நூப்புறங்கள்லாம் போட்டுண்டு ரொம்ப அழகாக ஒரு குழந்தை தவந்து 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 வெளியில் வந்துதான். ஸோ அவள் அந்த குழந்தைய எடுத்து கொஞ்சி இது பண்ணுறா. அது இதுவும் இந்த மாதிரி அவளுக்கு ஏன் அந்த மாதிரி வந்தது, ஏன் அகஸ்தியருக்கு தெரியாதா இந்த மாதிரி 100 தடவை இந்த அஸ்வமேத யாகம் பண்ணக்கூடாது அப்படின்றது அவரே அவளை தப்பாக டைவர்ட் பண்ணினானா, ஒருத்தர் 90 தடவைக்கு மேலே வந்து இந்த அஸ்வமேத யாகத்தை பண்ணினாதான் அவளுக்கு அம்பாளே குழந்தையா வந்து கிடைப்பான். அதனால இவாளுக்கு வந்து அந்த மாதிரி அகஸ்தியர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கார். முந்தின ஜென்மால இந்த காஞ்சன மாலையும் அம்பாள் கிட்ட நீ எனக்கு குழந்தையா கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணும். அது பிறக்கணும்னு கேட்க மாட்டா, கிடைக்கணும் அப்படின்னு கேட்டதுனால இந்த ஹோமகுண்டத்துலேருந்து அவளுக்கு வந்து இந்த குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தை கிடைச்ச கையோட நாட்டில் எல்லாருக்கும் எல்லா விதமான சௌகரியங்களையும் பண்ணித்தரா. ஆனால் அந்த குழந்தைக்கு அது பெண் குழந்தையா இருந்தால் 3 ஸ்தனங்கள் இருக்கும். அதை பார்த்துட்டு ராஜா ரொம்ப கவலைப்படுவான். அப்போ அசரீரியா பகவான் சொல்லுவார், நீ கவலைப்படாத, இதை வந்து புள்ள குழந்தை மாதிரி நினச்சி நன்னா வளரு. ஒரு புள்ள குழந்தைக்கு என்னெல்லாம் நீ சொல்லிக் கொடுப்பியோ அத்தனையும் இந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடு. தக்க காலத்தில் தன்னுடைய கணவனை பார்த்த கையோட அந்த குழந்தைக்கான 3வது ஸ்தனம் மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அசரீரி சொல்லும். ஸோ இந்த குழந்தைக்கு வில் வித்தை வாழ்வித்தை எல்லாம் சொல்லி தருவான் ராஜாவும். அதே மாதிரி பூணலும் போட்டு வைப்பான். பார்த்தீங்கன்னா முப்புரி நூலும் இருக்கும் மீனாட்சி.
போட்டு வச்சு எல்லாம் பண்ணால் அவளும் எல்லா லோகத்தையும் படையெடுத்துன்னு போய் வின் பண்ணிட்டு வந்துட்டே இருப்போம். அவள் அம்மாவுக்கு ஒரு தக்க வயசு வந்துட்டுனா அம்மாக்களுக்கு இருக்கிற கவலை தானே, எல்லா இதுவும் பண்ணிட்டு இருக்கா, நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. இன்னும் ஒத்தரை நான் வின் பண்ணணும், அவரை பண்ணிட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணிப்பேன். யாரம்மா? இன்னும் கைலாசநாதரை போய் நான் வின் பண்ணல, கைலாசத்துக்கு போய் அவரை போய் தோக்கடிச்சிட்டு வந்து நான் கல்யாணத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்ட்டு இவர் திருப்பி படையெடுத்துன்னு கைலாசத்துக்கு போவோம். அங்கே போனால் சிவன் வந்து ஜடாமுடியோட, சிவன் நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன் நல்ல பிரைட்டு ஒயிட்டாக இருப்பார், ரொம்ப தேஜஸாக, ரொம்ப அதாவது ஒரு ஆண் மகன் வந்து நல்ல ஃபேராக இருந்தால் நிறைய பெண்களுக்கு பிடிக்கும், பிளாக்காக இருந்தாலும் பிடிக்கும், ஃபேராக இருந்தாலும் பிடிக்கும்.
ம் ம்
சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சொன்னா நான் சுந்தரையுமே சேர்த்து சொல்லுவேன், சுந்தர் ஃபேராக இருப்பார்.
பாத்தீங்களா சைடு கேப்.
எங்க மாமியாரே என்ன சொல்லுவா தெரியுமா, யோகா இருக்கிற கருப்புக்கு சுந்தர் என்ன ஃபேர் அப்படிம்பா.
நீங்க கருப்புன்னு வாங்களா?
நான் நல்ல கருப்பு,
அப்ப அவர் இன்னும் அப்ப எவ்வளவு பிரைட்டா இருந்திருப்பாரு.
அவர் அவ்வளோ பிரைட்டு. நான் அதே தான் சொல்லுவேன், சுந்தர்னு உங்களுக்கு கரெக்டாக தான் பேர் வச்சிருக்கா அப்படின்னு.
ஓகே.
அது மாதிரி அவ்வளோ ஃபேராக இருப்பார் சிவன். ஜடாமுடியெல்லாம் வச்சுட்டு அந்த தோல் இதெல்லாத்தையும் போட்டுண்டு திரிபுரம் இது பண்ணின அந்த வழு ஒரு கையில், சூலம் ஒரு கையில் எல்லாம் இது பண்ணிட்டு பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரகாசமாக இருப்பார். அவரை பார்த்து ஒரு க்ஷணத்தில் அப்படியே சொக்கி போயிடுவோம் மீனாட்சி. அவளுக்கு வராத ஒரு இது என்னன்னு கேட்டேன்னா வெக்கம்.
ம்.
அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்த்து அப்படியே வெக்கப்பட்டு தலை குனிவோம். வெக்கப்பட்டு தலை குனிஞ்ச நிமிஷம் அவளுடைய மூணாவது ஸ்தனம் மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா அவளுக்கு ரொம்ப விமர்சையாக கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணத்தையும் தாரவாத்து கொடுக்கறது யாருன்னு கேட்டேன்னா மகாவிஷ்ணு தான் இவாளுக்கு கல்யாணத்தை நடத்தி தாரவாத்து கொடுப்பார். அதுலேயும் கள்ளழகரோடது ரொம்ப விசேஷம். அது இன்னொரு ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம பார்க்கலாம். இப்போ மீனாட்சி கல்யாணம் சுந்தரேஸ்வரரோட சேர்த்து பண்ணி பார்த்ததுல ரொம்ப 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 மனசால நம்ம அந்த கல்யாணத்தை நினச்சி பார்த்தாலே ரொம்ப நம்ம அங்கேருந்து இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை நேராக பார்க்குறோன்னா அது எப்படி இருக்கும்னு எல்லாரும் யோசிச்சுக்கோங்க ஒரு நிமிஷம். அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த நல்ல தருணத்தில் எல்லாருக்கும் எல்லா அனுகிரகத்தையும் சௌக்கியங்களும் மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் அனுகிரகம் பண்ணணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம்.
நிச்சயமா மாசம் வந்து அவ்வளோ ஆத்மார்த்தமா இருந்தது நீங்க பேசுனது. ஏன்னா உங்களை மீறி உங்களை அறியாம அவ்வளோ எமோஷ்னலாக நீங்க வந்து பேசுனீங்க. அண்ட் உண்மையிலே இந்த கோவில் ரொம்ப ஒரு நல்ல வைபான ஒரு கோயில் தான். நான் தான் சொன்னேன், எனக்கு ஷூட்டிங்க்கு நான் வந்து எல்லா அக்சசரிஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்தேன், வளையல் மட்டும் எடுத்துட்டு வரல, மறந்துட்டேன். சரி நம்ம ஜெப்டோவில் போடலாமா, கடை திறக்கல நம்ம வந்த டைம். அப்போ வந்து நான் இங்கே மரத்து கீழே தான் உட்காந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். உள்ளே போங்க உள்ளே போங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி மூணாவது தடவை இத்தனை தடவை சொல்கிறாங்க உள்ளே போகலாம் காணோன்னே. அங்கே ரெண்டே ரெண்டு வளையல் மட்டும் பார்த்து நான் குருக்கள்கிட்ட கிட்ட ரெண்டே ரெண்டு மட்டும் தெரியும், அம்மனுக்கு போட்ட அந்த மொத்த மாலை வளையலுமே என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் சாமி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
எப்பேற்பட்ட அனுகிரகம் இது எப்பேற்பட்ட அனுபவம்.
ஃபுல் வளையல் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து இவ்வளோ அழகா வளையல் கிடச்சிச்சே, மனுஷன் புத்தியாச்சே, பூ கிடைச்சா செமையா இருக்கலன்னு நினச்சேன். நான் வந்து உங்களுக்கு வந்து குட் மார்னிங் சொன்னேன், நீங்கள் எனக்கு பூ கொடுத்தீங்க. சீரியஸ்லி இது இன்னைக்கு நடந்தது எனக்கு இங்கே இந்த கோயில். எனக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
நம்ம மீனாட்சி கோவிலுக்கு வரோம், சரி மீனாட்சிக்கு பூவை கொடுக்கலாம் அப்படின்ற இதில் தான். ஸோ எல்லாருக்குமே நான் எப்பயுமே சொன்ன மாதிரி உங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கடவுளுடைய பேரை வச்சுட்டு அதை வாய் நிறைய எல்லாரும் பேர் சொல்லி கூப்பிடுங்கோ.
ரொம்ப அதுவாக இருந்தது.
உங்களுக்கு அந்த நாமாவை சொல்லி கூப்பிடுறதுனால உங்களுக்கு புண்ணியம்தான் கிடைக்கும், உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். வீட்டில் உங்களை சுற்றி நல்ல ஒரு வைப் தான் இருக்கும். அதனால இது எல்லாரும் ஒரு நல்ல ஒரு என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோளாக எடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
நிச்சயமாம்மா. ஓகே, ஸோ வந்து இந்த எபிசோட் உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இப்போ என்ன பிரசாதம் செய்ய போகிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்பாக நமது நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். Welcome back to our show, the Diamond Home Appliances வழங்கும் rusikkalam vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். ஸோ அம்மா, இன்னைக்கு வந்து என்ன பிரசாதம்?
மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இது பார்த்தோம். மீனாட்சி கோயில் ரொம்ப விசேஷமான சக்கரை பொங்கல். அந்த மீனாட்சி கோயில் சக்கரை பொங்கல்னே ஒன்று உண்டு, அதுதான் இன்றைக்கி பண்ண போகிறோம்.
ஓகே.
சாதம் பச்சரிசி சாதத்தை நல்லா 1:4 5 விட்டு தண்ணி விட்டு நல்லா குழச்சலாக முழு அரிசியாக போட்டது எப்படி குருணை மாதிரி ஆகிடுத்து பார்த்தேன்னா தெரியும்.
ம் ம் ம்
இந்த அளவுக்கு நல்லா குழச்சலாக வடிச்சுடணும். இதில் வந்து அப்படியே தான் வெல்லத்தை போடணும். 1 கப்பு அரிசினா 3 கப்பு வெல்லம் போடணும். நம்ம யூஸ்வலி வந்து 1:2 அப்படி தான் போடுவோம்.
ஆமாம்.
இதுக்கு வந்து 3 போடணும். அப்படியே தான் போடணும்.
ம்
நல்ல பாகு வெல்லமாக வாங்கிக்கோங்க.
ஓகேம்மா. ஸோ கோவிலில் நீங்கள் பேசும்போது அவ்வளோ உங்களை மறந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசுனீங்க. ஈவன் எனக்குமே அந்த கோவிலில் வந்து அழகான ஒரு விஷயம் நடந்தது.
அதாவது உங்களுக்கு பாட்டெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, மீனாட்சி சுந்தரேஸ்வர் கல்யாண மண்டபத்தில் போஜனம் செய்ய வாருங்கோ அப்படின்னு சொல்லி. ஸோ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண மண்டபத்தில் அப்படி ஒரு போஜனமாக அது என்னென்னலாம் ஐட்டம் இருந்ததுன்னு சொல்லி அது ஒரு பாட்டு இருக்கும்.
ம் ம்
அது ரொம்ப ஒரு இவ்வளோலாம் இருந்திருக்கா அப்படின்னே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதில் இருக்கிற ஒன்றே ஒன்று தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது நல்லா இந்த வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா கொதிக்கணும்ப்பா.
ஓகேம்மா.
வெல்லத்தோட பச்சை வாசனையும் போகணும், இதுவும் நல்லா இதாகணும்.
ம்
நம்ம இதை மூடி போட்டு கொதிக்க விடலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம நெய் விட்டு முந்திரி பருப்பு திராட்சை பழம்லாம் வறுத்துக்கலாம்.
ஓகேம்மா.
மதுரையில் இருக்கிறவாளோட ப்ரைடே வந்து மீனாட்சி கோயிலோட இதுதான். நாங்கள் மதுரைக்காரங்க அப்படின்னு ஒரு ரொம்ப ப்ரைடோடு சொல்லிப்பா நிஜமாலுமே.
ஆமாம் ஆமாம், உண்மைம்மா.
ஆனால் அந்த ஊரில் இருக்கிற மாதிரி தூங்கா நகரம்னே பேர் அதுக்கு.
ஆமாம், சாப்பாடுக்காகவே எஸ்பெஷலி.
ஃபுல்லாக சாப்பாடுக்கு பஞ்சமே கிடையாது அங்கே. முந்திரி பருப்பு.
ஸோ இப்போ தான் இங்கெல்லாம் வந்துட்டு விடிய விடிய கடைகள் வர ஆரம்பிச்சிட்ருக்கு. ஆனால் அப்போ அந்த காலத்துலேருந்தே இங்கே எப்போவுமே இட்லி வந்து அப்படியே சுட சுட இருக்குமா.
அதாவது கல்யாணத்தில் வந்துட்டு அது ஒரு ஸ்டோரி சொல்லுவாள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தில் கல்யாணத்தும் போது தேவர்கள் எல்லாருமே வந்திருப்பாளாம். அதை பார்த்துட்டு இவ பாட்டுக்கு இவ்வளோ பேர் இருக்காளேன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பாடு பண்ணிடுவாளாம். முகூர்த்தம் முடிஞ்ச கையோட எல்லா தேவர்களும் கிளம்பி போயிடுவாளாம். அப்போது மீனாட்சியோட அப்பா அம்மா வந்து சுந்தரேஸ்வரர்கிட்ட வந்து கேட்பாளாம், என்ன நாங்கள் இவ்வளோ பேருக்கு பண்ணி வச்சுருக்கோம், யாருமே இல்லையே, இவன் ஒத்தனுக்கு சாப்பாடு போடுங்கோ, அப்புறமா பாக்கி எல்லாரையும் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தியை மட்டும் அனுப்புவாளாம்.
ஓகே.
நந்தி வந்து அத்தனை பேரோட சாப்பாடையும் சாப்பிட்ருவார். அப்புறம் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போது இருக்கிற எல்லா நீர்நிலைகளில் இருந்ததையும் சாப்பிட்டுட்டு இன்னும் தண்ணி தண்ணி தண்ணின்னு கேட்டபோது தை கை அப்படின்ற இதை சொல்லி அங்கே கையை வைக்க சொல்லி தன்னுடைய கங்கையை தலையிலேருந்து திறந்து விட்டு அவருடைய தாகத்தை தீர்த்ததாக தான் வைகை ஆறு வந்ததா ஒரு புராண கதை ஒன்று சொல்லுவாள்.
வைகை சூப்பர்.
ஸோ அதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு இதோட கூட திராட்சை பழமும் போடலாம்.
ஸோ என்னென்ன விஷயங்கள் மாறினாலுமே இன்னும் அந்த ஆற்றுல அழகர் இறங்குறது, அந்த கூட்டத்துக்கு வந்து இப்பயுமே பஞ்சமே இருக்காது.
அழகர் இறங்குறது அதில் வந்து இன்ஃபேக்ட் அது எல்லாருமே கூட சொல்லுவா. இப்போ கோவிட் சமயத்தில் கூட அந்த உற்சவம்லாம் நடக்காத போது 2-3 குழந்தைகள் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு இதில் குதிரை மாதிரி பெருமாளை வச்ச மாதிரி, அப்புறம் கையில் இந்த பிச்சுக்காரி வச்சுட்டு அது தண்ணி அடிச்சுன்னு வந்த மாதிரிலாம் இது பண்ணி ஃபோட்டோ போட்டிருந்தா.
ஆ ஆ ம் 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 ம்
ஸோ ஒரு அட்லீஸ்ட் அந்த ஊரில் இருக்கிற குழந்தைகளே முதற்கொண்டு அந்த உற்சவத்தை எவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணுறா பாருங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த சித்திரை திருவிழா மட்டும் மதுரையோட ப்ரைடு தான் நிஜமாலுமே.
ஆமாம். பிரசாதமும் அப்படியே தெருக்கு தெரு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அப்படியா?
ஆமாம், தெருக்கு தெரு, ஒரு தெருவில் ஒரு 5-6 பேர் இல்லை 10 பேர் அது கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஓ ஓ, இது வெல்லம் நல்லா கரைஞ்சி கொடுத்துப்பா. பட் இது நல்லா கொதிச்சு கொதிச்சு கெட்டியாகணும். இது கொதிச்சு கெட்டியாகிறதுக்கு எவ்வளோ நாழி ஆகும்னு கேட்டேன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும்.
ஓகேம்மா.
ஸோ அது நல்லா கொதிக்கட்டும், நம்ம மூடி விட்டுடலாம். மேலே வந்து நல்ல ஒரு ஏடு படிஞ்சா மாதிரி ஆகும்.
ம் ம்
அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும்.
சரி.
இது வறுத்துட்டோம், இதை அப்படியே வச்சுக்கலாம்.
திராட்சை பழம் இல்லாமல் நல்லா பலூன் மாதிரி ஆயிடுது. இதை மூடி வைக்கிறேன்ப்பா.
ம்.
ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ இதை மூடி தான் வச்சுருக்கேன்.
ம்.
இது கொஞ்சம் நல்லா அடி கனமான பாத்திரத்தில் பண்ணுங்க.
சரிம்மா.
இப்படி தான் இதெல்லாம் தெரிக்கும், தலக்கு முழக்குன்னு. இது நம்ம பண்ணுற சக்கரை பொங்கலுக்கும் இந்த மீனாட்சி கோயில் சக்கரை பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்டேன்னா, நம்ம வந்து ஆற்றுல பண்ணுறதே பைத்தம்பருப்பு போடுவோம், இது வெறும் அரிசி மட்டும்தான்.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி நம்ம வந்து ஆற்றுல பண்ணுறதே 1:2 தான் வெல்லம் போடுவோம், இதுக்கு 1:3 போடணும்.
ம். 3 போடுறோம். ம்.
ஸோ அதேமாதிரி இது வந்து லேஸில் கெட்டு போகாது, 2 நாள் வச்சுருந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஓ,
இதை பைத்தம்பருப்புனா உங்களுக்கு கெட்டு போயிடும் இது.
எப்படி? ஓகே. ம்.
அதனால தான் கோவில் சக்கரை பொங்கலே எப்பயுமே ஒரு தனி டேஸ்ட்டோட தனி சுவாமியோட அனுகிரகத்தை தவிர இதெல்லாமும் அதில் சேர்ந்துருக்கிறதுனால தான். இது பார்த்தீங்கன்னா அப்படி மேலே உங்களுக்கு அப்படியே ஏடு கட்டினா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆகணும்.
ஆ. ம். ஓகே.
தெரியுறதா உங்களுக்கு?
ஆமாம்.
ஸோ இதில் இப்போது கொஞ்சம் நெய் விடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன்.
ஓகே.
இது வந்து நல்ல ஒரு தளக்கு புழக்குன்னு தான் தெரிக்கும். அதனால் கொஞ்சம் அடிகனமானதாக நல்ல பெரிய பாத்திரமாக எடுத்துன்னு பண்ணுங்க.
ம். ஓகே.
ஏலக்காய் பொடி போடலாம்ப்பா.
ம்.
நல்ல ஒரு 1/2 டீஸ்பூன் கிட்ட போட்டுருவோம். இது எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும்
பார்க்குறதுக்கே அப்படியே செம டெம்டிங்காக இருக்குமா.
இல்லையா? நெய் இப்போ சுற்றிக்கு இந்த லெவலில் இருக்கே வழிய ஆறினா இது இன்னுமே திக்காயிடும்.
ம். கலரு, நெய். ம். ஓகே.
ஸோ வந்து ரொம்ப திக்காகணும்னு நினச்சிக்காதீங்க. இது அடியில் ஒட்டிக்கிற இதெல்லாம் வந்து அப்படியே கமர்கட் மாதிரி ஆகும் அப்படியே.
ம்.
ஏன்னா வெல்லம் வந்து உங்களுக்கு டைம், ஏன்னா நிறைய போடுறோம் இல்லையா, 1:3 போடுறச்சே இது அடியில் அப்படியே கொஞ்சம் பிடிச்சிக்கும்.
ஆமாம். ம். ம்.
அது வந்து அப்படியே கமர்கட் மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இதாக இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ இதில் நம்ம வறுத்து வச்ச ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஜோரான மீனாட்சி கோயில் சக்கரை பொங்கல் தயாராகிடுச்சு.
வெல்லத்துக்கு ஏற்ற மாதிரி நெய்யும் சும்மா.
நெய்யும் ஆமாம், அது அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. கோயில்லேருந்து பார்த்தேன்னா அப்படியே அப்படி கையிலேருந்து நெய் டக்கு டக்குன்னு சொட்டும். ஸோ இனிஷியலி ஸ்டேஜில் சுட சுட கொதிக்கிறது. இப்போது இதை எடுக்கிறதே வந்து உங்களுக்கு பாயசம் மாதிரி இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் நாழியாக நாழியாக இது கெட்டியாயிடும்.
ஓகே.
மீனாட்சி கோயில் சக்கரை பொங்கல்பா.
தேங்க்யூம்மா. ஸோ ரொம்ப வந்து அழகான ஒரு கோவிலுக்கு அம்மா கூட்டிகிட்டு போனாங்க. அண்ட் அங்கே போகும்போதே வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பற்றி அவங்களும் அறியாமல் ரொம்ப அழகாக வந்து மெய் மறந்து பேசினாங்க. ஸோ இப்போ வந்து அம்மா ஸ்டைலில் சொல்லணும்னா டக்கு டக்குன்னு நெய் கொட்ட கொட்ட அழகாக சூப்பராக ஒரு வந்து டெம்ப் பண்ணுற மாதிரியான ஒரு பொங்கல் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கொதிக்கும்பா, பார்த்து சாப்பிடுறேன்.
தேவாமிர்தம் மாதிரி இருக்குது, அருமையாக இருக்குமா, ரொம்ப சூப்பராக இருக்குது.
தேங்க்யூடா.
ஸோ ரொம்ப கட்டியாகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதும் அது ஒரு டேஸ்ட்டு தான், நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது ஒரு டேஸ்ட்டு கண்டிப்பாக.
ஸோ எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்ற பதம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் உண்மையிலேயே அம்மன் பற்றி நிறைய சொன்னீங்கம்மா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது.
தேங்க்யூடா.
அண்ட் இப்போ கூட பார்த்தீங்கன்னா வைகை ஆறு வைகையாறுன்னு எல்லாரும் சொல்லுவோம், அதுக்கு பின்னாடி ஒரு அழகான கதை நீங்கள் அப்படியே ஃப்ளோவில் சொன்னீங்க.
ஆமாம்,
அண்ட் பிரசாதமும் ரொம்ப அமர்க்கலமாக இருந்தது. Thank you so மச்மா.
தேங்க்யூடா.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு எபிசோட் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நீங்களும் கட்டாயம் இந்த பிரசாதத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். நன்றி, வணக்கம்.